அவங்க ஏன் சொல்லணும்?
போலீஸ்காரங்களே இந்த மாதிரி வார்த்தை சொல்லும் போது அப்ப நாங்க எல்லாம் பெண்கள் என்ன செய்யறது ஐயா?
ம். ம்.
மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி சாக முடியும்?
ம்.
எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்காம. ஆனா ஆடு மாடுன்னு நினைக்கிறாங்க எங்களை பார்த்து.
ம்.
இப்படி கட்டுறாங்க, இப்படி அறுத்து விட்றாங்க. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆயிடுச்சுன்னா அறுத்து விட்டுறாங்க. என்னோட வாழ்க்கை போன கூட போட்டேன்.
ம்.
அவங்க எனக்கு என்ன ஜீவன் நஷ்டம் கொடுக்கணுமோ அவங்க கொடுத்தே தான் ஆகணும். என் வீட்டுக்காரர் வந்து இப்போ வந்து தாலி அறுக்க மாட்டேன்னா அவன் கல்யாணம் பண்றதுக்கே போறாங்க ஐயா.
ம்.
இப்போ எனக்கும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
எனக்கு வந்து யாரும் என் குழந்தைக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா பஞ்சாயத்துல வந்து உக்கார சொல்றாங்க. பஞ்சாயத்துல வந்து நான் உக்காந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? என்னை அடிச்சு மிரட்டி என் தாலி அறுத்து கொடுப்பீங்க.
ம்.
நான் என்ன நீங்க என்ன என்ன என்கிட்ட எதுவும் இல்லை ஐயா.
ம்.
என் வண்டி வேற ஒழிஞ்சு கிடக்குது. இதே நான் கடன் வாங்கி செஞ்சிருக்கேன்.
ம்.
இதுல இன்னும் கடன் வாங்கினா என் குழந்தை தான் நான் அடமானம் வைப்பேன்.
இல்ல உங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் வருவாரு. அவரு இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா, திடீர்னு இப்ப கல்யாணம் பண்றாங்க.
இப்போ திடீர்னு வந்து அவருக்கு கல்யாணம் ஆகும்போதா? உங்களுக்கு கால் வந்தா அங்கருந்து, நீங்க வந்து தாலிய வந்து கழட்டி குடுங்க அப்படின்னு மிரட்டுறாங்களா?
ஆமா ஆ ஆமா, மிரட்டுறாங்க ஐயா.
சரி.
எனக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
ம். ம்.
போலீஸ் ஸ்டேஷன் போனால் நான் உங்க கண்டிப்பாக உங்களை அடிப்பேன் அப்படின்னு நல்லா சொல்லி மிரட்டுறாங்க.
ம். சரி, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் என்ன சொன்னாங்களா?
ஆக்ஷன் எடுத்தாங்க ஐயா.
ம்.
ஆக்ஷன் எடுத்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் ஜாதி பஞ்சாயத்து ஒன்று இருக்குது இல்லை, போய் அதில் பேசிக்கோங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ தீபா, பஞ்சாயத்து வந்து இது வந்து உங்க சமூகம், இந்த சமூகம்ன்றதெல்லாம் கிடையாது.
இல்லை, ஒரே சட்டம் தான்.
எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான்.
ஆனால் சட்டத்தை இடம் கொடுக்க மாட்டேன்றாங்களே ஐயா.
எனக்கு இல்ல, இல்ல. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். நீயா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு வாழ்க்கை போகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் குடுத்தாங்கன்னா, அவங்க பஞ்சாயத்து பண்ணுங்க, உங்க சாதி வழக்கப்படி பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு சொல்றதுல அவங்க ரூல்ஸ் கிடையாது.
சரிங்க.
சட்டத்துல என்ன இருக்கோ அதன்படி எனக்கு ஒரு ஆக்ஷன் எடுங்க.
ஆ
உங்களுக்கு சட்டம் என்னவோ அதே தான் எனக்கும். ஒரு பொண்ணா நான் வந்து வந்திருக்கேன்.
ஆமாய்யா. ஆமாம்
எனக்கு வந்து அட்லீஸ்ட் அவங்க கூப்பிட்டு விசாரிங்க.
ஆமாம்.
விசாரிக்காம நீங்க போயிட்டு பஞ்சாயத்துன்னு சொன்னீங்கன்னா, இப்போ உங்ககிட்ட ஆள் பலமும் கிடையாது, எந்த பலமும் கிடையாது.
இல்லை, என் பொண்ணு நான் அனதியாக தான் நிற்கிறேன்.
ம். ஆமா. இப்ப அங்க போ
இப்போ எனக்கு இருந்த சொந்தம் பந்தம் கூட என் புருஷன் தான்.
ஆ.
இப்போ அவனே கையெடுத்து விட்டு போயிட்டான்.
ம்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறது? சாவதான் வேணும்.
இப்ப நீங்க அங்க போனீங்கன்னா என்னதாம்மா ஆகும் பஞ்சாயத்துக்குன்னு? உங்க உங்கள மிரட்டி, தாலிய கழட்ட வச்சு, இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது.
தாலி கட்டி கொடுக்க சொல்லுவாங்க. ஆமாம்,
உனக்கு எதுவும் நாங்க காசும் தரமாட்டோம்.
கொடுக்க மாட்டாங்க.
அப்படின்னு அனுப்பிடுவாங்க.
ஆமாய்யா ஆமாய்யா.
சரியா? போலீஸ் ஸ்டேஷனோ இந்த மாரி போனா மட்டும் தான், அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்து, சரி நான் வந்து கொஞ்சம் பயம் வந்து, அதுக்கு அட்லீஸ்ட் வந்து அவரு வரலன்னா கூட உங்களுக்கு என்ன செட்டில்மென்ட்டோ குடுப்பாரு.
ஆ
நான் என்னோட சைட்ல கொஞ்சம் பார்க்குறேன்.
சரிங்க ஐயா.
அட்வொகேட் அந்த மாரி பேசி. இல்லன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க தீபாக்கு நெறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க.
ஆமாய்யா
அதனால உங்களுக்கு இங்க சென்னையில வந்து ஏதாவது ஒரு அட்வொகேட் இருக்காங்க. இல்லன்னா ஒரு விமன் கமிஷனர்ல வந்து மெம்பரா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க தாராளமா தீபா நம்பர் நெறைய பேர்கிட்ட இருக்கு ஆல்ரெடி.
ஆமாய்யா. ம் ம்
குடுத்துருக்கல நம்பர். அவங்க நம்பருக்கு கால் பண்ணி, நீங்க அடுத்ததா நீங்க அவங்கள கைட் பண்ணலாம். தீபா நீங்க இந்த மாரி பண்ணுங்க.
ஆமாய்யா.
இந்த மாரியான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்க. அ அட்லீஸ்ட் உங்களுக்கு என்ன அந்த ஜீவனாம்சம் வரணுமோ, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வீடியோல பார்க்குற ஒரு யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த தாட் இருக்கு, அவங்க சர்க்கிள்ல அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னா, தயவு செஞ்சு தீபாக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
என்ன இந்த ஏழை பொண்ணுக்கு உதவி பண்ணுங்க ஐயா. ரொம்ப நன் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் ராத்திரிலேருந்து சாப்பிடவே இல்லை, அவ்வளோ கஷ்டமா இருக்குது.
ம். ம். ம், ம்.
ஏன்னா திடீர்னு இந்த மாதிரி விஷயம் போனீங்க, என் குழந்தை மூஞ்சிதை பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கு.
அவருக்கு யாரு பொண்ணு தராங்க? இந்த மாரி நீ இருக்கன்னு தெரிஞ்சும்?
அவங்க சொந்தத்துல தான் தராங்க ஐயா. அவங்க
அ அந்த பொண்ணுக்குலாம் தெரியாதா? அந்த மாரி தீபான்னு ஒரு பொண்ணு இருக்குன்னு?
ரெண்டு குழந்தைக்கு அப்பா ஐயா. ஒன்று சொன்ன கூட பேத்தி பார்த்துட்டான், பொண்ணோட குழந்தை.
பேத்தியா?
இப்போ அண்ணன் பொண்ணு, அதுக்கு பொண்ணு பிறந்திருக்கு, பேத்தியும் பார்த்துட்டான்.
அண்ணன். ஆ. சின்ன பொண்ணா?
ஆமா கல்யாணம்.
பத்தொன்பது.
ஆஹா, இப்போ வந்து என் என் வீட்டுக்காரோட அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு பிறந்தது.
ம், ம்.
அப்ப நீ தாத்தா ஆயிட்ட என்னய்யா, உன் வயசு இறங்கிக்கணும் போகுது, உனக்கு வாலிப வயசுன்னு சொல்லி அவன் பொண்ணு கல்யாணம் பண்றான்.
ஆ. ம். ம்.
ஆனா நாலஞ்சு பொண்ணு இப்படிதான் காதல் பண்ணி காதல் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு வந்தான்.
ம். ம்.
அவன் அவனுக்கு சட்ட விரோதமா எதுனா ஒரு எதுனா ஒரு ஆசன் எடுக்கணும் ஐயா.
ம், ம், ம்.
எனக்கு அப்பதான் நான் பெத்தது கூட என் ஆத்மா ஆடுங்க. அவன் கூட இருந்து வாங்கி சாப்பிட கூட எனக்கு தேவையில்லை.
ம். ம்.
ஆனா சட்ட விரோதமா பெண்களுக்கு ஒரு இது வேணும்.
ம். சட்டப்படி. ம்.
ஆமா, ஏன்னா எங்க ஜாதியில நிறைய பெண்களுக்கு வாழ்க்கையில மோசம் ஆச்சு மோசம் ஆச்சு போறாங்க.
ம்.
நிறைய பொண்ணோட வாழ்க்கை இப்ப அனேஜ அனேஜ ஆக்குறாங்க.
ம்.
எல்லாம் இப்ப பார்த்தா தாலி அறுத்த பொண்ணே ஒரு நிறைய பேர் இருக்கிறாங்க, புருஷனோட இல்லை.
ம், ம், ம். ம்.
ஆனா ஆடு மாடுன்னு நினைக்கிறாங்க எங்களை பார்த்து.
ம்.
இப்படி கட்டுறாங்க, இப்படி அறுத்து விடுறாங்க. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆச்சுன்னா அறுத்து விட்டுறாங்க. ஆனா வாழ்க்கை கொடுக்கறது இல்லை. இது சட்ட விரோதமா நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து முதலமைச்சர் எப்படின்னா இது வந்து பார்த்து இதுக்கு ஒரு கேஸ் எடுத்து அவங்க ரினிவல் பண்ண ஐயா.
<coughs> ம்.
அதே தான் என் மனசுல ஒரு திக்கு திக்குன்னு அடிக்குது ஐயா. என்னோட வாழ்க்கை போன கூட போட்டேன் ஐயா.
ம்.
அவங்க எனக்கு என்ன ஜீவன் நஷ்டம் கொடுக்கணுமோ அவங்க கொடுத்தே தான் ஆகணும். அவங்க எனக்கு என்ன பண்ணணுமோ அதை கொடுத்து தான் ஆகணும்.
ம், ம், ம்.
என் குழந்தைக்கு என்ன பதில் வழி வழி காட்டணுமோ அவன் காட்டி தான் ஆகணும். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம அம்மா போட்டு ஒரு மாசமா உக்காந்து, ஒரு வாரமா அம்மா போட்டு உக்காந்து இப்பதான் குளிக்க வச்சு இப்பதான் ஏப்பி திடீர்னு சுட சுட இப்போ இவன் வேற பண்றான், கல்யாணம் பண்ண போறேன்.
ம். ம். ம், ம். ம்.
ஏன் இவளுக்கெல்லாம் சொல்லி காட்டணும் கல்யாணம் பண்றதுக்கு?
ம்.
சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணி இவளுக்கு காட்டலாம், என்னதை பண்ணுவா என்னதை புடுங்குவான்னு எனக்கு சொல்லி காட்டுறாங்க அப்படின்னு அவன் சொல்றான்.
ம். ம்.
நீ என்ன தேடி புடுங்க, நீ ஒரு ஆள் இருந்தி பார்க்கலான்னு சொல்றாங்க. ஆனா மக்கள் சப்போர்ட் இருக்கிறது தானே அவனுக்கு தெரியாது ஐயா.
ம்.
அதுதான் அவங்க நான் அவன் பயப்படாம இருக்கான். அது போலீஸ் மூலியம் சொன்னா அவனுக்கு சுத்தமா பயமே இல்லையா, போலீஸ் என்ன புடுங்கிட போறாங்க அப்படின்னு கே.
ஏன் இப்படி இருக்காங்க? போலீஸ்ன்னா அவங்க வந்து ஏதாவது ஆ எந்த தைரியத்துல அப்படி பேசுறாங்க?
காசு எடுக்க மாட்டேன்றாங்க போலீஸ்.
ம், ம்.
போய் நின்னா கூட நீங்க பஞ்சாயத்துல போய் பாத்துக்கோங்க, அதுல போய் பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க.
பஞ்சாயத்து பண்ண சொல்லி அவங்க சொ- அவங்க ஏன் சொல்லணும்?
போலீஸ்காரங்களே இந்த மாதிரி வார்த்தை சொல்லும் போது அப்ப நாங்க எல்லாம் பெண்கள் என்ன செய்யறது ஐயா?
ம். ம்.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி சாக முடியும்?
ம்.
எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்காம,
ம்.
எங்களுக்கு நீதியா கிடைக்காம இப்படியே தான் நாங்க இருக்கிறோம். வீடு வாசல் தான் தரல, ஒன்றும் தரல.
ம்.
தர உங்க சட்டத்துல வாய்க்கானா உருப்படியா கொடுப்பீங்கன்னு பார்த்தா வாய்க்க கூட உங்க சட்டத்துல ஒன்றும் தர மாட்டேன்றாங்க.
ம். ம்.
நாங்க என்ன பண்றது ஐயா? இந்த மாதிரி எல்லாம் ஸ்டேஷன்ல ஆள் இருக்கிறாங்களே, நாங்க என்ன செய்ய முடியும்?
ம்.
சட்டத்தை கூட நம்பி போக முடியல. ஆனா சொன்ன சட்டத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
நாங்க பெண்கள் எங்க போவோம் சொல்லுங்க? யாரை நம்பி போறது? நாங்க யாரை நம்பி ஸ்டேஷன்ல கால் வைக்கிறது?
ம்.
எந்த ஸ்டேஷன்ல நம்ம கால் எடுத்து வச்சா எங்க சட்டம் எடுக்கிறாங்க? சரியா எடுக்க மாட்டேன்றாங்க, கவனிக்கவும் மாட்டேன்றாங்க. இதோ இப்போ போறேன், இது ரெண்டாவது முறை போறேன், ஆனா ஒன்றும் பதில் இல்லை.
ம். ம். ம்.
அது என்னதான் சட்டம் நீங்க வச்சிருக்கிறீங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஐயா. ஏதோ ஒன்றுத்துல போனாங்கன்னா யாராவது சொன்னா கூட ஒரு நியாயமா கேள்வி கேட்குறாங்க, ஒரு நீதியா பேசுறாங்க, ஒரு நீதியா சொல்லி தான் காட்டுறாங்க.
ம்.
இப்போ மக்கள் கூட இருக்கிறாங்க, மக்கள் கூட ஒரு நியாயமா பேசுறாங்க. நீ நல்லா இருப்பம்மா, உனக்கு கவலைப்படாத, நீ பயப்படாத ஆறுதல சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரங்க ஆறுதலே சொல்ல மாட்டேன்றாங்களே.
ம்.
உங்க குறிக்கார விஷயத்துக்கு நாங்க எப்படி தலை இருக்கிறதுன்னு சொல்றாங்க. குறிக்கார் குறிக்கார என்ன பண்ணிட்டாங்க? குறிக்க உங்களுக்கு கையார்த்தாலும் அதே ரத்தம் தான், எனக்கு கையார்த்தாலும் ஒரே ரத்தம் தான். நீங்களும் சோறு தின்றீங்க, நாங்களும் தான் சோறு தின்றோம்.
ம்.
எல்லாம் ஒரே அரிசி தான் சாப்பிட்றோம், எல்லாம் ஒரே சாப்பாடு தான் சாப்பிட்றோம், எல்லாம் ஒரே குழம்பு தான் சாப்பிட்றோம்.
ம். ம்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா வத வதமா மீன் முட்டை எல்லாம் செஞ்சு சாப்பிட்றீங்க.
ம்.
எங்களுக்கு ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஏதோ ஒரு மீன் கடைக்கு போகிறோம், ஒரு மீன் கறி வாங்கி சாப்பிட்றோம். அதே மாதிரி தானே எல்லா எல்லா நாட்டிலும் அப்படி தான் நடக்குது. ஆனா நாங்க குறிக்காரி திருந்தி சட்டத்தை நாங்க கையில எடுக்கிறோம் பார்த்தா கூட சட்டம் எங்களுக்கு கையில எடுக்க விட மாட்டேன்றாங்க.
ம்.
அதுதான் ஒரு காரணம்.
இது ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களே, அவரு திருந்துவாருன்னு. கடைசியில இந்த மாரி தான் இருக்கு. இப்ப நான் கூட சொல்லியிருக்கேன்.
ஆமா,
நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. எந்த நம்பிக்கையில நீங்க இவ்ளோ நாள் இருந்தீங்கன்னே எனக்கு தெரியல. ம்.
ஒரு நம்பிக்கையில தான் இருந்தேன்.
<clears throat>
ஒரு போலீஸமா இருந்தான், அவங்க அடிச்சு அவனுக்கு விசாரிச்சு அவனுக்கு நொறிச்சு இருந்தா நான் சொ நான் அடிக்க வைக்கல, நான் ஏன் அடிக்க வைக்கலன்னு எனக்கு கஷ்டமா இருக்குது, என் கண்ணு முன்னாடி என் புருஷனை போட்டு அடிச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
என்னை இங்கே மறுபடியும் நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு அவங்களுக்கு சொன்னேன், கொஞ்சம் கவனிச்சு பாருங்க மேடம், அவனை கொஞ்சம் மிரட்டி வைங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மிரட்டோ என்னாங்களோ மிரட்டலையோ எனக்கு தெரியல.
ம், ம். ம்.
மிரட்டுறமான்னு தான் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க ஒன்றும் சொன்னான்னு தெரியல. என் மிரட்டு நான் இவ்வளோ தூரம் போவாங்களா அவங்க கல்யாணத்துக்கு?
ம்.
சொல்லுங்க ஐயா, இவ்வளோ தூரம் அவன் போவானா? ஆ, அப்போ போலீஸ் கூட அவன் மதிக்கல, என்ன மதிக்கல, நான் மீடியால பேசுறதும் மதிக்கல.
ம்.
அவனுக்கு பயமே இல்லைன்னு ஒரு நினைப்பு. இந்த மாதிரி ப இந்த மாதிரிக்கு ஒரு தண்டனை கிடைக்கும்.